வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. இன்றைய நேர்காணலில் இசையா மொழியா எது ஆதிக்கம் செலுத்துகிறது என்று தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ஆளுமைகள் மோதிக்கொள்கின்ற இந்த தருணத்தில் என்ன நடக்கிறது, என்ன பிரச்சனை, ஆளுமை சார்ந்த பிரச்சனையா, நபர் சார்ந்த பிரச்சனையா, இல்லை அந்த சப்ஜெக்டு சினிமா சப்ஜெக்டா, இதை எப்படி நம்ம பார்க்கணும் என்பது குறித்து திரை ஆர்வலர் உங்கள் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வைரமுத்து சொல்கிறாரு, மொழி இல்லாமல் வார்த்தை இல்லாமல் நீங்கள் எப்படி இசை மட்டும் சொல்ல முடியும் அப்படின்ட்டு அவர் பாடின பாட்டே சொல்கிறாரு. சின்ன சின்ன ஆசை என்பதை அப்படின்னா மட்டும் அது பாட்டாயிருமா? சின்ன சின்ன ஆசைன்னு பாடினாதான் அது பாட்டு, நீ அந்த மியூசிக் மட்டும் ஹம்மிங் போட்டால் வந்துருமா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டார். இதெல்லாம் புரிஞ்சுக்கொள்ளாதவங்க ஞானி அப்படி இருக்க முடியும், அஞ்ஞானி அப்படின்ட்டார். அப்போ ஞானி அப்படின்னாலே இசை ஞானி, கலை ஞானினா கமல், இசை ஞானினா இளையராஜாங்கிறது ஒரு பொதுவான ஒரு டெம்ப்ளேட் நம்ம ஊரில். அப்போ இளையராஜா அந்த காப்பிரைட்ஸ் கேட்குறத இவர் சொல்கிறாரு அப்படின்னு எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு எல்லாருக்கும்.
ஆமாம், இதை வந்து நம்ம வந்து வைரமுத்து சொன்னது ஒரு வகையில் நம்ம எடுத்துக்கலாம். எப்படின்னா, ஒரு பாடலுக்கு முழு உரிமை கொண்டாடக்கூடியவர்கள் யார் அப்படின்னா, விவசாய நிலங்களில் விவசாயம் பண்ணுறப்ப பாடுறாங்க இல்லையா, அவங்களே மெட்டமைத்து அவங்களே வார்த்தைகளை போட்டு பாடுவாங்க. அந்த களைப்பு போகிறதுக்கு அவர்களுக்கு மட்டும்தான் அந்த பாடலை முழு அதிகாரம் இருக்குது, உரிமை கொண்டாடுறது. அதே மாதிரி மீன் பிடிக்க போகக்கூடிய சகோதரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு மீன் பிடிக்கிறவங்க பாட்டிக்கிட்டே போவாங்க போட்டில். அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பாடலுக்கு முழு அதிகாரம் இருக்குது. ஏன்னா இசையை அவங்க தான் அமைக்கிறாங்க, எழுதுறாங்க, அவங்களே பாடுறாங்க.
ஏ லே லோ ஐ லஸ் அதெல்லாமா
ஆமாம், அதெல்லாம் அவருடையது. ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் வந்து பாடி தூங்க வைக்கிற தாலாட்டு, அந்த அந்த தாலாட்டுக்கு அந்த தாய் மட்டும்தான் ஃபுல் அத்தாரிட்டி, ஃபுல் காப்பிரைட்ஸ் கொடுக்க முடியும். சினிமா பாடலுங்கிறது வேறு. சினிமா பாடலுங்கிறது ஒரு கூட்டு முயற்சி. சினிமாவே ஒரு கூட்டு முயற்சி. ஒரு தயாரிப்பாளர் பணம் போடணும், ஒரு இசையமைப்பாளர் இசையமைக்கணும், அதற்கு ஒரு கவிஞர் பாட்டு எழுதணும், இசைக்கலைஞர்கள் இசையமைக்கணும், பாடகர் பாடகி பாடணும். எல்லாவற்றுக்கும் மேலே அதை இசையை வந்து கோர்வை பண்ணக்கூடிய ஒரு சவுண்ட் இன்ஜினியர் அதை மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவில் எந்த சவுண்டு வரணும் அப்படின்னு எல்லாம் கேட்டு ஃபைனலாக கேட்குறப்ப தான் ஒரு முழு பாட்டு நம்ம கேட்க போகிறோம். அப்போ இத்தனை பேருடைய உழைப்பு, இத்தனை பேருடைய முயற்சி எல்லாம் சேர்ந்து தான் திரைப்பாடல்கள். நீங்கள் வந்து ஒருத்தர் மட்டும் அதை வந்து நம்ம உரிமை கொண்டாடுறதுங்கிறது வந்து அது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இப்போ வைரமுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சில பாடல்கள் இசை ஆதிக்கம் செஞ்சு அது வெற்றி பெற்றது, சில பாடல்கள் மொழி ஆதிக்கம் செஞ்சு வெற்றி பெற்றது. ஆனால் இது ரெண்டுமே ஒரு பாடலுக்கு முக்கியம். ஒரு பாடல்னால் மட்டும் ஒரு பாடல் ஹிட்டானது கிடையாது, இசையால் மட்டும் ஒரு பாடல் ஹிட்டானது கிடையாது, ரெண்டுக்குமே அது பங்கு இருக்குது அப்படிங்கிறாரு. அதை புரிந்து கொண்டவர்கள் ஞானி, புரியாதவர்கள் அஞ்ஞானி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அது தொடர்ந்து கங்கை அமரன் வந்து ஏறிவிட்ட ஏணியை எட்டி உதைத்தவர், உட்கார்ந்த சேரை தூக்கி எறிஞ்சவர், இளையராஜாவுடைய படத்தை வைத்து பூஜை பண்ணணும் வைரமுத்து அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசிடுறாரு. இப்போ
இல்லை, அது உண்மையா? எங்களால் வாழ்வு பெற்றவர் வைரமுத்துன்னு கங்கை அமரன், அது உண்மையா?
அதான் சொல்கிறேன், வீரியமுள்ள விதை எந்த இடத்துலையும் முளைச்சு வந்துடும்.
வைரமுத்து ஒரு வீரியமுள்ள விதை அப்படிங்கிறத மாற்று கருத்து கிடையாது. அது எதிர்முகாமில் இருக்கிறவர்கள் கூட அதை ஒத்துக்கிறாங்க.
ஆமா
வீரியமுள்ள ஒரு விதை தான் வைரமுத்து. இளையராஜா கண்டுபிடிச்சதுனால் வைரமுத்து வந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்திருக்காரு. இளையராஜா கண்டுபிடிக்காட்டியும் வந்திருப்பார்.
ஆமா, அவர் திறமையானவர்.
ஏன்னா அவர் என்ன சொல்றாங்க, நாங்கள் தான் அவரை வந்து வாழ வச்சோம், இவ்வளோ பெரிய உயரத்தில் கொண்டு போய் உட்கார வச்சோம் அப்படின்றாரு. இவர்களிடம் முதல் பட பாடல் எழுதுகிறப்ப அவர் கல்லூரியுடைய பேராசிரியராக இருக்கார். 2-3 புத்தகங்கள் போட்டவராக இருக்கிறார். பாரதிராஜா பல இடங்களில் பண்ணிட்டு இருக்காரு.
நிழல்களுக்கு முன்னாடி
ஆமாம், நிழலுக்கு முன்னாடியே கல்லூரி பேராசிரியர், பச்சையப்பன் கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறாரு, புத்தகங்கள் போட்டார், ஒரு இலக்கியவாதியாக இருக்கிறார், ஒரு ஆளுமையாக இருக்கிறாரு. அவர் திரைப்பாடல் எழுத வராட்டி ஒரு இலக்கிய உலகத்தில் பெரிய ஆளாக இருந்திருப்பார்.
தேனியிலேருந்து டைரக்டா கோடம்பாக்கம் வரல, அவர் ஆல்ரெடி சென்னையில
ஆல்ரெடி சென்னையில இருந்து ஒரு பத்திரிகை, ஒரு கல்லூரியில் புகழ்பெற்ற ஒரு கல்லூரியில் பேராசிரியராக இருக்கிறாரு, புத்தகம் போட்டிருக்கிறாரு. அவர் முதல் பட வாய்ப்பு எப்படி கேட்டாருன்னு பாரதிராஜா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காரு, பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. முதல் பட வாய்ப்புகள் என்று நேரடியாக வந்தார் ஒருத்தர், கருப்பா ஒல்லியா ஹைட்டா வந்து, வணக்கம், நான் வைரமுத்து வந்திருக்கிறேன் அப்படின்னு பேசுகிறேன், வந்திருக்கிறேன், என்னுடைய கவிதை புத்தகம் ஒன்று இருக்கிறது, உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னை உங்களுடைய படத்துக்கு பயன்படுத்தி கேட்டு போயிட்டாராம்.
அப்பயும் அதே மாதிரி தான் பேசுவாரா?
பாரதிராஜா அவர்களுக்கு பயங்கர ஷாக்கா, என்ன ஒரு வாய்ப்பு கேட்டு வர்றவர் ஒரு புத்தகத்தை கொடுத்துட்டு புதுசாக இருக்க அப்புறம் வச்சு அவருடைய பழக்க வழக்கங்கள்லாம் புதுசாக இருக்குன்னா அந்த புத்தகத்தை வாங்கி வச்சுக்கிட்டேன். ஒரு நாள் நான் ஃப்ளைட்டில் போகிறப்ப அந்த புத்தகத்தை சும்மா இருக்காமல் திரட்டி பார்க்குறப்ப அந்த பாடல் அதில் இருக்கக்கூடிய கவிதைகள்லாம் ரொம்ப எனக்கு ஈர்த்துச்சு. அப்புறம் இளையராஜாட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கவிஞர் வந்தார், எனக்கு கொடுத்தாரு, ரொம்ப இதாக இருக்குது, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமான்னு. அப்போ ட்ரை பண்ணாங்க. ட்ரை பண்ணால் அந்த பாடல் தான் பொன்மாலை பொழுது. அதுக்கு பிறகு எங்கேயோ போயிட்டாங்க. அந்த காம்பினேஷன் மிகப்பெரிய உச்சத்துக்கு போயிடுச்சு வச்சுக்கோங்க. ஒருவேளை இவர் திறமை இல்லாத ஆளாக இருந்தால் அந்த இடத்துல அவர் செலக்ட் பண்ணியிருப்பாங்களா? அதையும் பார்க்க வேண்டியது. ஒருவேளை இவர் பாடல் திரைப்படத்தில் பாடலை எழுதாமல் இருந்தால் கூட இலக்கிய உலகத்தில் ஒரு கவிக்கோ மாதிரியோ அந்த மாதிரி ஒரு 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 இலக்கிய ஆளுமையாக இருந்திருப்பார். ஒரு கல்லூரி பேராசிரியர் இருந்திருப்பார், ஒரு இலக்கிய ஆளுமையாக இருந்திருப்பார். அவரும் உலகம் அறியப்பட்ட ஒரு நபராக இருந்திருப்பார். திரை இசை பாடல்னால தான் இவர் வாழ்றாரு, திரை இசை பாடல் வாய்ப்பு கொடுத்ததுனால தான் சாப்பிட்றாரு, இதனால தான் ஒரு வாழ்க்கையே இருக்குன்னு சொல்றதெல்லாம் வந்து எந்த விதமான இது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு முரண் இருக்கிறத கூட அது வேற விஷயம். இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் ஒரு முரண் இருக்குது, அதனால தான் பிரிஞ்சுட்டாங்கிறது பலரும் பல்வேறு காரணங்களை சொல்லி பல்வேறு கோணத்தில் சொல்றாங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்னன்னா, வைரமுத்து அவர்களுக்கு இளையராஜாவுக்கு மட்டும்தான் தெரியும் அவருக்குள் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை. அதை விட்டுருவோம், அவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனை. இப்போ இவர் பேசினதுல கங்கை அமரன் சொல்றார், இந்த மாதிரி மரியாதையாக இருந்துக்குங்க, இந்த இனி அடுத்தல நாங்கள் பேச மாட்டோம் அப்படின்னு ஒரு மிரட்டுகிற தோணியில் ஒரு ஒரு வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு. அப்புறம் போகிற போக்கில் என்ன பண்ணுறாரு, நீங்கள் கலைஞர்கிட்ட ஜால்ரா போட்டு கலைஞர் உங்களுக்கு இடம்லாம் கொடுத்துருக்காருல அப்படிங்கிறார். கலைஞருக்கும் இவருக்கும் ஒரு இலக்கிய ரீதியான தொடர்பு
கலைஞருடன் இருந்த தொடர்பை பயன்படுத்தி தான் அவர் வளர்ந்துக்கிட்டாருங்கிற மாதிரி சொல்ல வர்றாரா?
சொல்ல வர்றாரு. அதாவது 99 2000 நினைக்கிறேன், 99 பாராளுமன்ற தேர்தலில் அந்த பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதியில் இவர் வேட்பாளரை போடணும்னு கலைஞர் ஆசைப்பட்டார்.
ஓ 90.
99 நாடாளுமன்ற தேர்தலில் இவர் எனக்கு அந்த நேரத்தில் திமுக சார்பில் அவர் போட்டி போட சொல்றார் கலைஞர், முடியாதுன்றார்.
ஓ சரி சரி. டிடிவிலாம் ஜெயிச்சாரே.
அப்புறம் ஒரு முறை ராஜ்யசபா எம்பி உங்களுக்கு போடுறேன் வாங்கிக்கங்கன்னார், அப்பயும் முடியாதுன்றார். ஏன்னா அவர் பதவிக்கு ஆசைப்பட்டு நான் ஒரு கலைஞராகவே இருக்கணும்னு நினைக்கிறார். ஆனால் இவர் என்ன சொல்றாரு, கலைஞருடைய தொடர்பை பயன்படுத்திக்கிட்டு தான் இவர் வந்து இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு போயிட்டார், இவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்கிறார் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றாரு.
பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறார் வைரமுத்து மேலே. இதோட நிப்பாட்டிக்கங்க, நான் தம்பி இளையராஜாவின் தம்பி நான் இருக்கேன், இதை விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. சமீப காலமாக கங்கை அமரனுடைய பேச்சுக்கள்லாம் பார்த்துருப்பீங்க, பத்திரிகையாளர் சந்திப்ப இன்டர்வியூலாம் கொடுக்குறப்ப கொஞ்சம் இதாக மீறி தான் போகிறாரு. அதனுடைய தொடர்ச்சியாக தான் இப்போ நேற்று பேசியிருக்காரு. வைரமுத்து இளையராஜா அதனால தான் வாழ்ந்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது நம்மளால் ஏற்றுக்கிற முடியல. ஏன்னா வைரமுத்துங்கிறவரும் அவரும் ஒரு இயற்கையான ஒரு திறமை உள்ள மனிதர் தான். இந்த விஷயத்தை அப்படி நம்ம ரிவர்ஸில் பேசி பார்ப்போம். இளையராஜாவை பஞ்சு அருணாச்சலம் கண்டுபிடிக்கலன்னு வச்சுங்களேன், இளையராஜா வேற ஒருத்தர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதை நான் சொல்லலை, பஞ்சு அருணாச்சலமே பல இடங்களில் சொல்லியிருக்காரு. இளையராஜாவை என் கண்ணில் பட்டதுனால நான் அறிமுகப்படுத்தினேன், இல்லாட்டி வேற ஒரு தயாரிப்பாளர் கண்ணில் பட்டு அவர் அறிமுகப்படுத்தியிருப்பார். இதில் எனக்கு என்ன பெரிய கிரெடிட்ன்றாரு பஞ்சு அருணாச்சலம் சொல்றாரு.
பஞ்சு அருணாச்சலம் இவரை சொல்லும் போது
ஆமாம், பஞ்சு அருணாச்சலமும் ஒரு பாடல்களை சொல்கிறார். இளையராஜாவுக்கு ஒரு பாடல் நடந்திருப்போம், அதில் மேடையில் பேசுறாரு. இளையராஜாவை நீங்கள் அறிமுகப்படுத்துறீங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு, என்னுடைய கண்ணில் பட்டதை நான் அறிமுகப்படுத்தினேன், இல்லாட்டி இன்னொரு தயாரிப்பாளர் கண்ணில் பட்டு அவர் அறிமுகப்படுத்தியிருப்பார். எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சி நான் பயன்படுத்திக்கிட்டேன், அவ்வளோதான்.
ம் ம்
அது மாதிரி தான் வைரமுத்துக்கும். அப்போ உங்களுக்கு ஒருத்தர் அந்த கிரெடிட் கொடுக்குறப்ப அதே கிரெடிட் தான் நீங்கள் அறிமுகப்படுத்தவங்க கொடுக்கணும். இப்போ நான் ஒரு கடையில் போய் சைக்கிள் வாங்குறேன், ஒரு டயர் ஒருத்தர் மாட்டியிருப்பார், இன்னொரு டயர் இன்னொருத்தர் மாட்டிருப்பார், பெல் ஒருத்தர் மாட்டிருப்பார். அந்த சைக்கிளை காசு கொடுத்து நான் வாங்கிட்டு வந்தேன். அது காலம் முழுக்க அந்த சைக்கிளுக்கு நான் வந்து வாடகை கொடுக்க முடியுமா?
ம்
அது மாதிரி தான் ஒரு ப்ராடக்ட், ஒரு பாட்டை வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்கன்னா தயாரிப்பாளர் பணம் போடுறாரு, இசையமைப்பாளருக்கு பணம் கொடுக்குறாரு, அந்த இசைக்கலைஞர்களுக்கு பணம் கொடுக்குறாரு, பாடகர்களுக்கு பணம் கொடுக்குறாரு, பாடலாசிரியர்களுக்கு பணம் கொடுக்குறாரு, அந்த ஸ்டுடியோ வாடகை கொடுக்குறாரு, எல்லாம் பண்ணி அந்த பாடலை வாங்கிட்டு போகிறார் ஒரு தயாரிப்பாளர். அவர் படத்துக்கு பயன்படுத்திக்கிறாரு. ஆனால் ராயல்ட்டி மட்டும் எனக்கு கொடுங்க என்ன அர்த்தம்?
ம் ம்
அறிவுசார் காப்புரிமைன்னு ஒரு ஆக்ட் நம்மள்ட்ட இருக்குது, அதை பயன்படுத்தி இவங்க அந்த வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ அதில் அந்த ஒரு பாடல் உருவாவதற்கு இத்தனை பேருடைய பங்கு இருக்குது. நீங்கள் ஒரே ஒரு அவருடைய ஒரு கம்போசிங் மட்டும் பண்ணிட்டு ஒரு சாங்கை வார்த்தைகள் இல்லாமல் தானா தானா தானான்னு பாட முடியுமா? எத்தனை பாட்டு அப்படி பாடிட முடியும்? அதுக்கு ஒரு மொழி வேணும், அதுக்கு ஒரு வார்த்தை வேணும், அந்த வார்த்தை அழகாக இருக்கணும், புரிகிற மாதிரி இருக்கணும், யதார்த்தமாக இருக்கணும், அதுக்கு ஒரு இசை வேணும், இசைக்கலைஞர்கள் வேணும், அதுக்கு நல்ல குரல் வளம் உள்ள பாடகர்கள் வேணும், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சவுண்ட் இன்ஜினியர் வேணும், அதை எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய நல்ல ஒரு தியேட்டர் வேணும். இத்தனை பேருடைய உழைப்பு இருக்கு இல்லையா?
சவுண்ட் இன்ஜினியர் உட்பட அதுக்கு தேவைங்கிறீங்க.
ஆமாம், நீங்கள் ஒரு 10 ட்ராக், ஒரு ஹார்மோனியம், ஒரு பியானோ, ஒரு கீபோர்டு, ஒரு செல்லோ, ஒரு ஃப்ளூட்டு, ஒரு தபைலா, எல்லா இசையும் ஒன்றா வர்றப்ப எந்தெந்த இடத்துல எது வேணும்னு பிரித்து அதை அழகாக கொண்டு வர்றதுக்கு ஒரு சவுண்ட் இன்ஜினியர் வேணும்ல. இப்போ நம்ம இந்த ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், இது சரியாக இந்த கேமரா வந்து இவரை இந்த மைக்கில் உட்கார என்ன பண்ண முடியும்? இதோடைய பங்கு இருக்குல்லையா இந்த இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு? அப்போ எல்லாருடைய கூட்டு முயற்சி தான். நீங்கள் ஒரு தனியாக ஒருத்தர் கிரெடிட் எடுத்துக்கணும் அப்படின்னா அவர்களே இசையமைத்து அவர்களே அவர் வாயால் பாடக்கூடிய மாடு மேய்ச்சிட்டு போகிறவங்க, வயலில் வேலை செஞ்சுட்டு போகிறவங்க பாடுவாங்க பாருங்க, அது அவங்களுக்கு மட்டும்.
அவங்களுக்கு தான் உரிமை உண்டு. ஏன்னா அதுல எந்த மியூசிக்கும் போடுறதில்ல, எந்த சவுண்ட் இன்ஜினியரும் கிடையாது.
எந்த தயாரிப்பாளரும் கிடையாது, எவன் பணம் கிடையாது, யாருமே கிடையாது.
கிடையாது. ஆமா,
அவங்களுக்கு மட்டும்தான் என்னுடைய பாட்டுன்னு மாறுதட்டி சொல்லி கூட உரிமை அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. மீதி எல்லாமே கூட்டு முயற்சி தான். நான் ஒரு இசையமைப்பாளர், நான் வந்து ஒரு கடவுளுக்கு அடுத்து எனக்கு தனியாக ஒரு பிறவி இருக்குது, எனக்கு தனியாக ஒரு திறமை இருக்குன்னா நீங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்களுடைய இது மட்டும் நீங்கள் பாடுங்கன்ற, உங்களுடைய டியூனை மட்டும் நீங்கள் எப்படி கொண்டு போய் சேர்ப்பீங்க? அதை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு இசைக்கருவி வேணும், ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஒரு இன்ஜினியர் வேணும், <laughs> இது இத்தனை விஷயங்கள் இருக்கு இல்லையா? அப்போ சினிமாங்கிறது ஒரு கூட்டு முயற்சி. அந்த கூட்டு முயற்சியில் வெற்றி பெறுகிற பொழுது எல்லாருக்கும் சேர்ந்து அந்த பங்குகளை பிரிச்சுக்கிறது தான் ஒரு முறை. இப்போ பாரதிராஜா வைரமுத்து வந்து இளையராஜா பாரதிராஜா அறிமுகம் கொண்டு போய் இளையராஜா அறிமுகப்படுத்துறாரு, அது பாடல் கொண்டுறாரு. அப்படியே ஒரு வேலை அவர் திறமை இல்லாதவராக தான் ஒரு பாட்டு ரெண்டு பாட்டில் முடிஞ்சு போயிருக்கும் அவருடைய சரக்கு. இளையராஜாவை விட்டு வெளியே வந்த பிறகு எங்கேயோ ஒரு உயரத்துக்கு போனார்ல,
இல்ல, கங்கை அமரன் என்ன சொல்றாரு, நானும் ஒரு பாடலாசிரியர் தான், ஆனா இவரை மாதிரி பெருமை பீத்தினது இல்லை அப்படிங்கிறார்.
அவர்கிட்ட இருக்கு பீத்துறாரு. அதுல என்ன பெருமை அடிக்கிறதுல என்ன இருக்கு? அவர் எந்த இடத்துல என்ன தானே உயர்த்தி பேசுறார்? இந்த நேத்து அந்த பேச்சிலே என்ன சொல்றாருன்னா, ஒரு பாடல் இசையினுடைய ஆதிக்கம் இருக்கும், ஒரு பாடல் மொழியினுடைய ஆதிக்கம் இருக்கும். அப்போ எதுவுமே நம்ம வந்து என்னுடைய பாடலால் தான் இந்த பாட்டு ஓடுது, இந்த படம் ஓடிச்சுன்ற சொல்ல ஒரு இடத்துல கூட
இப்போ MSV, KV Mahadevan இதெல்லாம் இசை இருக்கிறதே தெரியாது, பாடல் வரிகளே மேலோக்கி இருக்கும், அது யார் வேணாலும் பாடலாம். ஏ ரஹ்மான்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த மியூசிக் வந்து ரொம்ப தெரியும்,
அந்த இசை வார்த்தை உள்ள போயிடும்.
வார்த்தை உள்ள போய் இசை தான் இது எவ்வளோ அதை தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
இல்லை, ஒரு முறை கூட வைரமுத்து அவர்கள் என்னால் தான் இந்த பாட்டு ஹிட்டுன்னு சொல்லியிருக்கிறாரா எங்கேயாவது? என்னுடைய வரிகளால் தான் இந்த படம் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரா? இல்லையே. இளையராஜா சொல்லியிருக்காரா என்னுடைய மியூசிக்னால தான் இந்த படம் ஓடி இருக்கு, என்னுடைய மியூசிக்னால தான் இந்த பாட்டு ஹிட்டாக இருக்கு அப்படிங்கும் போது அதுவே அப்படி இவர் சொல்ல இந்த இடத்துக்கு சொல்லையே. இன்னைக்கு சொன்னதுமே என்ன சொல்றாரு, அந்த மேடையில் பேசுனதுமே என்ன சொல்றாரு, ஒரு பாடல் வந்து மொழியால் ஹிட் ஆகுது, ஒரு பாடல் வந்து இசையால் ஹிட் ஆகுது, இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. இதை புரிஞ்சுக்கிட்டவர் ஞானி, புரியாதவர் வந்து ஞானிங்கிறார்.
அந்த அஞ்ஞானி அப்படின்னு சொன்னது கங்கை அமரன் கொஞ்சம் ஹட் ஆயிடுச்சோ.
ஆமாம், அவர் கூட பார்த்தா தம்பி அவரோட ஹிட்டாக இருக்குது. ஆனால் அதற்கு அவருடைய எதிர்ப்பை வந்து நாகரிகமான முறையில் பயன்படுத்திருக்கணும். நீங்கள் இல்லையா, வைரமுத்து அந்த அஞ்ஞானிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னா நீங்களும் உங்களுடைய நாகரிகமான முறையில் அவருக்கு ஒரு எதிர்ப்பை பயன்படுத்திடணும். இறங்கி போய் ரோக்கில் ரெண்டு சவுண்டு விடுற மாதிரி இதோட தொலைச்சிருவான், எங்க அவனை பற்றி தெரியாதா, இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, இதுக்கு மறுப்பு கூட நீங்கள் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டுகிற தோணியில் பேசுகிறதுலாம் வந்து அது ஒரு நாகரிகமான இந்த மாதிரியான ஒரு முதிர்ந்த கலைஞர்களுக்கு அழகு இல்லை.
கங்கை அமரன் பேசிடக்கூடாது,
ஆமாம், உங்களுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஆனால் அதுக்கு ஒரு நாகரிகம் இருக்குல்ல, ஒரு வரைமுறை இருக்குல்ல.
ஒரு மாதிரி மிரட்டல் விடுற மாதிரி பேசுறாரு.
மிரட்டல் விடுற மாதிரி அது சாதாரண ரோட்டில் போகிற ரெண்டு லோக்கல் இருக்க ஆட்கள் ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரி தனியாக போகிற ரோட்டில் சண்டை போடுவாங்க, அந்த மாதிரி பேசக்கூடாதுல்ல. இது வந்து ஒரு நீங்களும் ஒரு சமுதாயத்தில் பெரிய ஆள், நீங்களும் ஒரு கலைஞர், நீங்களும் ஒரு இசையமைப்பாளர், டைரக்டரு, நீங்களும் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கீங்க, நீங்களும் ஒரு திறமையான ஒரு ஆள் தான். அப்படிங்கும்போது இன்னொருத்தரை நீங்கள் வந்து விமர்சனம் வைக்கிறப்ப அதுக்கு ஒரு நாகரிகமான முறை வேணும்ல. இப்போ வைரமுத்து வச்சிருக்காங்க, வைரமுத்து தரந்தாலும் எதுவும் விமர்சனம் வைக்கல, அதே அளவில் நீங்களும் ஒரு விமர்சனம் வைங்கன்ற இதோட நிப்பாட்டிக்கு ஏதாவது ஒரு மிரட்டுகிற தோணில் ஏன் பேசுறீங்க? நாங்கள் தான் அவரை வளர்த்தோம், நாங்கள் தான் அவரை உருவாக்கணும், நாங்கள் தான் சோறு போட்டோம், நாங்கள் தான் அவர் பால் ஊட்டி வளர்த்தோன்ற மாதிரி பேசுறதெல்லாம் வந்து எந்த இடத்துல நியாயம்? இளையராஜா விட்டு பிரித்து வந்தப்பறம் நிறைய பாடல் வெற்றி பாடல் கொடுத்துருக்காரு நிறைய.
86க்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேரவே இல்லை. ஆனா அதுக்கப்புறம் வைரமுத்து என்ன சின்ன சின்ன ஆசை கூட அதுக்கப்புறம் வந்தது தானே.
ஆமாம், அதுக்கு பல முறை தேசிய விருது வாங்கிட்டாரு, பல புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு, இலக்கிய உலகில் கொண்டாடப்படுறாங்க, திரையுலகிலும் கொண்டாடப்படுறாங்க. அப்படிங்கும்போது அவருடைய திறமையில் அவர் ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. இளையராஜா வைரமுத்து பிரிஞ்சு வைரமுத்து அவர் ஒரு இளையராஜா அவர் ஒரு திறமையில் அவர் ஒரு இதில் இருக்கிறாரு. அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே லெஜெண்டு தான், அது அந்த மாற்று கருத்து கிடையாது. இளையராஜாவும் இங்கே ஒரு லெஜெண்டு தான், வைரமுத்து ஒரு லெஜெண்ட் தான். அது இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சில வார்த்தைகள் வர்றப்ப சம்மந்தமே இல்லாமல் இவர் உள்ள புகுந்து தான் இவ்வளோ பிரச்சனையை கிளப்புறார். இப்போ
இப்போ வேதம் புதிதெல்லாம் வைரமுத்து, சந்திரபோஸ், இவர் தேவேந்திரன்,
தேவேந்திரன், ரவி தேவேந்திரன்,
சேரன் பாண்டியன் வைரமுத்தா, சௌந்தரியன், கொடி பறக்குது.
சேரம் வந்து வைரமுத்து சௌந்தர்யன், வைரமுத்து அம்சலேகா,
அப்ப இளையராஜா இல்லாமலே அவர் நிறைய ஹிட்டு கொடுத்துருக்காரு.
நிறைய கட்டு கொடுத்தாரு. ரகுமானோட தொடர்ந்து சந்திரபோஸ் வைரமுத்து ஏவிஎம் படத்துக்கு எல்லாமே சேர்ந்து வைரமுத்து எழுதுவார் தொடர்ந்து.
ராஜா சின்ன ரோஜா,
அந்த மாதிரி அவருடைய திறமையை அவர் நிறைய புத்தகங்கள் கருவாச்சி காவியமாக இருக்கட்டும், தண்ணீர் தேசமாக இருக்கட்டும், இன்றைக்கு கொண்டாடக்கூடிய புத்தகங்கள் நிறைய எழுதியிருக்கிறாரு. அவருடைய இலக்கிய உலகம் சரி.
இப்ப கூட சயின்டிபிக்கா ஒரு புத்தகம் வெளியிட்டாரு முதலமைச்சரை கூப்பிட்டு, இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி, அறிவியல் இது பற்றி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு புத்தகம் பேர் சரியாகாமல் அந்த புத்தகம் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இலக்கிய உலகிலும் அவருக்குன்னு தனி ஒரு இடம் இருக்குது, திரை உலகிலும் தனியார் இருக்குது, அவருக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அவரோட வேலையை அவர் பார்த்துட்டு போயிருக்காரு. இளையராஜா வைரமுத்து பிரிந்த பிறகு அவரும் நிறைய ஹிட்லாம் கொடுத்துருக்காரு. அவர் பக்கம் அவர் ஒரு ஒரு சாதனை படைச்சிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே திறமையான ஆட்கள் தான். யார் திறமை யாரும் நம்ம குறைச்சி மதிப்பிடலை. இவர் கங்கை அமரன் பேசின வார்த்தைகள் தான் கொஞ்சம் நாகரிகமற்ற வார்த்தைகள்.
கங்கை அமரன் அவங்க அண்ணனை சொன்னதுக்காக கோவப்படுறாரு. ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இவர் போட்டு இளையராஜா கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருந்தாரு ஒவ்வொரு மீடியா கூப்பிட்டு எங்க அண்ணன்.
உடல்நிலை சரியில்லாமல் போய் ஆஸ்பத்திரியில் கூட வரலன்னாரு. இன்னைக்கு பவதாரணி இறந்தது கூட நேரம் போல கேட்டால் உடல்நிலை எனக்கு சரியில்லாமல் போச்சுன்றாரு.
ஆமா இப்போ ம்
அது அவங்க குடும்ப விஷயம், நம்ம தேவையில்லை, அது நமக்கு தலையிடவும் இல்லை. அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள கொஞ்சம் மூணாவது நபரை நீங்கள் குற்றம் சாட்டுறப்ப அது பொது வெளியில் வைக்கிறப்ப அது விமர்சனத்துக்கு உள்ளாக தானே செய்யும்.
ம் ம்
அந்த அடிப்படையில் தான் நம்ம பேசுகிறோம். இப்போ நமக்கு கங்கை அமரன் மேலே தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ இல்லை வைரமுத்து மேலே தனிப்பட்ட அன்போ அதெல்லாம் கிடையாது. ஒரு பொது இடங்களில் ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க, அது ஒரு நாகரிகமற்ற முறையில் இருக்குங்கிறதுனால நம்ம எதிர் விமர்சனம் நம்ம வைக்கிறோம், அவ்வளோதான்.
ஆனால் அந்த காப்புரிமை குறித்து இளையராஜா ஆதரவாளர்கள் சில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதாவதுங்க, இசை அப்படிங்கிறது அந்த படத்துக்கு அந்த தயாரிப்பாளர் பணம் கொடுத்துட்றாரு. அந்த இசையை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் போது அதுக்கு இவங்க எக்கோ நிறைய ஆடியோ நிறுவனங்களுக்கு அந்த காப்புரிமையை கொடுத்துட்றாங்க. ஸோ பலரும் வந்து தான் தயாரிப்பாளர் தான் பணம் கொடுத்துட்றானே அப்படின்னு சொல்றது இதில் எடுபடாது. ஏன்னா அறிவுசார் சொத்துரிமை ஆக்டின் படி அந்த நிறுவனம் அந்த நிறுவனத்துக்கு போனதுக்கப்புறம் அந்த இசைக்கான உரிமை அந்த குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு ஆகுது. அந்த நிறுவனத்துக்கும் இளையராஜாவுக்குமான பிரச்சனையாக தான் போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லை, குறிப்பிட்ட 4500 பாடல்களுக்கு மட்டும்தான் அவர் கேட்குறாரு. எஸ்பிபியை பாடக்கூடாது, மேடை கச்சேரியில் பாடக்கூடாதுன்னு சொன்னது எல்லாரும் மேலோட்டமாக அவர் இளையராஜா எல்லாரும் என்ன பாட்டு கூட பாடக்கூடாதுன்னு சொல்றாருன்னு சொல்றாங்க. ஆனால் அவர் வந்து அந்த 4500 பாட்டுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்காரு. அவர் 7000 10,000 பாட்டு போட்டிருக்காரு, மீதி பாட்டு அவர் சொல்லலையே, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்க.
இல்லை, அது நீங்கள் வாதத்துக்கு எப்படின்னா எடுத்துக்கலாம். நம்மளும் இளையராஜாவுக்கும் இளையராஜா நானும் பெரிய ரசிகர் தான். அவருடைய பாடலை நம்மளும் கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கும். டெய்லி ஏதாவது ஒரு முறையில் எப்படியா கேட்டுறோம்னு வச்சுக்கோங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த விஷயத்தில் முரண் இருக்குது. ஒரு பாடலை அவர் மட்டும் உருவாக்கியிருக்காரா? பணம் போட்ட தயாரிப்பாளர் இருக்காரு, இப்போ இசையமைத்த.
அது அந்த அந்த படத்தோட அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சுங்கிறாங்க. அதுக்கப்புறம் 30 வருஷம் கழிச்சு அந்த பாட்டை நீ கேட்குறேன்னா அந்த இது எனக்கு தான் தரணும், ஏவிஎம்க்கு போகாது, ஏம் ரத்னத்துக்கு போகாதுங்கிறாங்க அவங்க.
சரி, நீங்கள் ஒரு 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 பைக்கு வாங்குறீங்க காசு கொடுத்து, அந்த பைக்கை வாங்கிட்டு வருஷம் வருஷம் அந்த கம்பெனிக்கு பணம் கட்டுவீங்களா?
உங்களுடைய சொந்தமாக இருக்குல்ல. இங்கே வெளியே ஒரு இசையமைப்பாளர் காலையில் வீட்டிலேருந்து இப்போ ரெடியாக நிற்பார். அவர் கூட்டு போகிறதுக்கு ஒரு கார் வரும். அந்த கூட்டு போகிற கார் பெட்ரோல் முதற்கொண்டு தயாரிப்பாளர் போடுறார். அவர் காலையில் சாப்பிட்ற சாப்பாடு தயாரிப்பாளர் போடுறார். அந்த ஸ்டுடியோ ஏசி ரூம் வாடகை தயாரிப்பாளர் கட்டுறாரு. அன்னைக்கு கம்போசிங் பண்ணுற அதை எடுத்து வைக்கிறான் பாருங்க அந்த அசிஸ்டன்ட்டு, அவனுக்கு பேட்டா தயாரிப்பாளர் கொடுக்குறாரு. அன்னைக்கு அந்த கம்போஸ் பண்ணோன்னு டியூன் ஃபைனல் ஆயிடுச்சு, தயாரிப்பாளர் கொடுக்குறாரு.
இவருக்கு ஜூஸு சாப்பாடு முதற்கொண்டு அவர் இருக்கு தயாரிப்பாளர்.
எல்லா ஒரு அந்த இதை கம்போஸ் பண்ணி முடிச்சோன்னே ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இசைக்கலைஞர்கள் வர சொல்கிறாங்க. அதுக்கு சம்பளம் தயாரிப்பாளர் கொடுக்குறாரு. அந்த ஸ்டுடியோ வாடகை தயாரிப்பாளர் கொடுக்குறாரு. பாடகர் பாடகைக்கு சம்பளம் தயாரிப்பாளர் கொடுக்குறாரு. எல்லாம் பண்ணிட்டு இவ்வளோ செலவையும் செலவழிச்சிட்டு இதெல்லாம் இசையமைப்பாளர் சம்பளம் இல்லாமல் ஒரு படத்துக்கு இவ்வளோ பேசி சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க.
ஆமா, சம்பளம் தனி.
இது வந்து டெய்லி அன்றாட செலவுகள். இதெல்லாம் பண்ணிட்டு ஒரு பாட்டை வாங்கிட்டு போகிறாரு. அந்த பாட்டை அவர் வெளியில் எங்கே வேணாலும் பயன்படுத்துறதுக்கு ஒரு உரிமை இருக்கா இல்லையா? இதில் எங்கே வந்து அறிவுசார் சொத்து
இல்லை, தயாரிப்பாளருக்கு இல்லைங்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு கிரியேட்டிவிட்டியான விஷயம். அதாவது ஒரு பொருளை தயாரிப்பது அப்படிங்கிறது வேற, இது திருப்பி திருப்பி பயன்படுத்தக்கூடிய ஒரு கான்செப்ட்ல வருது. ஸோ இது அந்த அதை உருவாக்கிய அந்த இசையமைப்பாளருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா அப்படி வரும்போது அப்போ பாடல் எழுதிய அந்த கவிஞருக்கும்
கவிஞர் அவருடைய படைப்பும் இருக்கு இல்லையா? அவருடைய பாடின இசை பாடகருடைய பங்களிப்பு. அதான் சொல்றேன், இது வந்து இடியாப்ப சிக்கல் மாதிரி. இது வந்து கூட்டு முயற்சி தான் சினிமா. கூட்டு முயற்சி தான் ஒரு பாடல் உருவாகிறது. அவங்க தான் அதுக்கு காப்பிரைட் கொண்டாட கேட்க முடியும். எல்லாருக்கும் சேர்ந்து தான் கொடுக்கணும். சரி, இசையமைப்பாளருக்கு வருதுன்னா பெருந்தன்மையோட இசையமைப்பாளர் என்ன செய்யணும்? நான் ஒரு 50 ரூபா எடுத்துக்கிறேன், நீங்கள் ஒரு 20 ரூபா வச்சுக்கங்க, நீங்களாம் பிரிச்சேன் கொடுக்குறதுல இது வரைக்கும் வந்தது இல்லையே.
அப்படி கொடுக்குறதுல அவரு.
பெருந்தன்மையோடு கொடுத்து தான் விமர்சனம் வந்திருக்கார்ல. பாடல் எழுதின பாடலாசிரியர் எத்தனையோ இளையராஜாவினுடைய ஹிட் பாடல் எழுதின பாடலாசிரியர்கள் கடைசி காலத்தில் ரொம்ப வறுமையில் இருந்து இறந்து போனாங்க நிறைய பேர். அந்த மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, உதவி பண்ணீங்க? உங்களை வச்சு படம் எடுத்த எத்தனையோ பெரிய தயாரிப்பாளர் கடைசியில் ரொம்ப முடியாமல் இறந்து போனாங்க, ரொம்ப வறுமையில் இருந்தாங்க. அந்த தயாரிப்பாளருக்கு தேடி போய் அவரை வச்சு 5 படம் 10 படம் பண்ண தயாரிப்பாளருக்கு நீங்கள் தேடி போய் இந்தாங்க ஒரு அமௌண்ட் வச்சுக்கோங்க, எங்கள் ராயல்ட்டிலேருந்து வருது, நீங்களும் அந்த தெரியாமல் தெரிஞ்சோ தெரியாமலும் அந்த படத்தை நீங்கள் தயாரிச்சிட்டீங்க, உங்களுக்கு ஒரு ராய் இருந்தால் வச்சுங்க, ஒரு 10% 5% வச்சுங்கன்னு கொடுக்கலாம் இல்லையா? ஏன் கொடுக்கல? இதே பாட்டை இவரோடு சேர்ந்த பாடினா எஸ்பிபி பாடக்கூடாதுன்னு கேஸை போட்டார்.
ஆமா ஆமா, அது ஏதோ அப்புறம் கடைசியாக சரியாயிடுச்சு, பேசி அதை முடிச்சுக்கிட்டாங்க.
அப்புறம் கடைசியில் சமாதானமாகி பேசி முடிச்சுட்டாங்க போல. அந்த மாதிரி என்ன சொல்கிறேன்னா, இது வந்து
அப்படி பார்த்தா பின்னணி பாடகருக்கும் அது அந்த குரலை இப்போ செண்பகமேங்கிற குரலுடைய இது இருக்கு,
ஆமாம், செண்பகமே பாட்டு வந்து 3 வெர்ஷன் இருக்குது. ஆஷா போஸ்லே ஒருத்தர் பாடியிருப்பாங்க, இளையராஜா பாடியிருப்பார், மனோகரை பாடியிருப்பார்.
சோக பாட்டு ஒரு முறை.
3 வெர்ஷன், 3 சோக பாட்டு ஒன்று இருக்கும். இந்த மாதிரி பாடியிருக்காங்க. அப்போ எல்லாருக்கும் அந்த பங்கு இருக்கு இல்லையா? ஒரே பாடலை வேறு வேறு டைமென்ஷனில் பாடுறாங்க. அப்போங்கிறது இசைங்கிறது வந்து ஒரிஜினலான இசை என்னுடையது தான் அப்படின்னு உரிமை கொண்டாடக்கூடியவர்கள் யார் அப்படின்னா, அவர்களே இசையமைத்து அவர்களே பாடக்கூடியவர்கள் மட்டும்தான். மெட்டமைத்து பாடக்கூடியவர்கள், இசையமைத்து கூடியவர்கள் சொல்லலாம், மெட்டமைத்து பாடக்கூடிய, வயல் வயலில் வேலை செய்யக்கூடியவர்கள் களை தெரியாமல் இருக்கிறதுக்கு ஒரு வார்த்தைகளை போட்டு அவங்களே பாடுவாங்க. அந்த பாடலுக்கு அவங்க மட்டும் தான் காப்புரிமை கொண்டாட முடியும், வேறு யாரும் கிடையாது. திரை இசைன்னு வர்றப்ப அதுக்கு எல்லாருடைய முயற்சியும் இருக்குது, எல்லாருடைய உழைப்பும் இருக்குது, எல்லாருடைய பங்கும் இருக்குது. அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம்
இப்போ காதலின் தீபம் ஒன்றை வந்து எஸ்பிபி இல்லாம அது இசை மட்டும் சொல்ல முடியாதுல்ல, அந்த குரல் இதுக்கு.
இசை மட்டும் எஸ்பிபி மட்டும் சொல்ல முடியாது, பாடல் எழுதிய பாடலாசிரியர்
பாடலாசிரியர் முதல் மரியாதையில எல்லா பாட்டுமே இளையராஜா கிரெடிட் போகும், யாருமே மறுக்க மாட்டோம். அதே சமயம் வைரமுத்துனுடைய வரிகள், அந்த தேனி மாவட்டம், அந்த ஊருடைய தன்மை, அந்த கோழி, அந்த மண், அது எல்லாத்தையும் இணைச்சி எழுதின அந்த தன்மை. இப்போ மலேசியா வாசுதேவன், பூங்காத்து திரும்ப அவருடைய குரலை வந்து
அவ்வளோ ஈஸியாக போயிட முடியுமா? அந்த குரலை நீங்கள் மாற்றிட்டு இன்றைக்கி வந்து பாடகர்கள் வந்து நிறையா இருக்காங்க. இன்றைக்கி வந்து நிறையா டிவி ரியாலிட்டி ஷோவில் நிறைய பாடகர்கள் இருக்காங்க. ஒரு ஸ்டுடியோவில் உட்கார வச்சுட்டு ஒரு பாடகர் பாட முடியலன்னா இமீடியட்டாக ஒரு 10 நிமிஷத்தில் வேறு பாடகரை வர சொல்லி எடுத்துடலாம். அன்னைக்கு செலக்டடாக ஒரு 10 பாடகர்களுக்குள்ளே தான் இருந்தாங்க. அந்த 10 பாடகர்கள் தமிழ் பாட்டு பாடுவாங்க, தெலுங்கு பாட்டு பாடுவாங்க, ஹிந்தி பாட்டு பாடுவாங்க, அவங்களோட கூட்டு வரது பெரிய விஷயம். அன்னைக்கு அந்த 10 பாடல்கள் பாடாமல் இருந்தாங்க, அந்த பாடலாம் வந்திருக்குமா? எங்களுக்கு காப்பி உரிமை வேணும்.
ஆனா இதுவரை பின்னணி பாடகர்கள் எஸ்பிபி, மலேசியா, மனோலாம் கேட்டது இல்லை, அவங்க காப்பிரைட்ஸ்குள்ள வர்றது இல்லையோ
இல்லை, அவங்களும் பல இடங்களில் பண்ணியிருக்காங்க. பெரிய இசையமைப்பாளர்கள் எது போயிட்டு போராடுவாங்க.
இளையராஜா மாதிரி.
அன்னைக்கு பாடுற நேரத்துலேயே எஸ்பிபி உச்சத்தில் இருக்கப்ப நான் வந்து எனக்கு காப்பி ரைட்ஸ் வேணும், ஒரு இசை இளையராஜா விட்டுருங்க, ஒரு புது இசையமைப்பாளர், ஒரு சின்ன இசையமைப்பாளர்கிட்ட இந்த பாட்டுக்கு எனக்கும் காப்பி ரைட்ஸ் வேணும்னு அவர் போடுறாங்க சாங்கை ரெக்கார்ட் பண்ணுறப்ப கையெழுத்து போட்டிருந்தாருன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? எஸ்பிபி வந்து இளையராஜா இல்லை, தேவேந்திரனுக்கு பாடுறாரு. இந்த பாடல் நான் பாடுறேன் இல்லையா, எனக்கு சம்பளம் கொடுக்குறப்பயே இது வந்து டிஜிட்டல் ஃபர்தர் டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து எனக்கும் அதில் வேணும், இதில் காப்பி ரைட்ஸில் வந்து எனக்கும் கொஞ்சம் ஷேர் வேணும் அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாருன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? அவங்களும் பெருந்தன்மையாக விட்டாங்க. ஒரு படைப்பு உருவாகுது, இப்படிலாம் செய்வாங்களான்னு கூட அந்த காலத்தில் அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்க. யோசிச்சா சில பேர் செஞ்சிருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவங்க போவாங்க, பாடுவாங்க, சம்பளம் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துடுவோம். அதான்
இந்த யூடியூப் இன்னைக்கு உலகம் இசை இப்படி ஆகுங்கிறது எதிர்பார்க்க முடியாது.
தெரியல உங்களுக்கு.
85, 80கள்ல
ஒரு பிரபலியமான ஒரு சேட்டலைட் சேனல் தமிழ்நாட்டில், அந்த சேட்டலைட் சேனல் வந்து வீடியோ கேசட் போடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வீடியோ கேசட் போடுற ரைட்ஸை வந்து எல்லா படங்களுக்கும் வாங்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 படத்துக்கு மேலே வாங்கியிருக்காங்க. அப்போ அவங்க அக்ரிமெண்ட் போடுறப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, video cassette rights any other further technology development include me அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகளை சேர்த்து அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு சேட்டலைட் சேனல் வந்துச்சு, அதுக்கு பிறகு டிஜிட்டல் வந்துருச்சு, எல்லாமே அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அந்த தயாரிப்பாளர் போய் கிளைம் பண்ண முடியல. அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்னு அன்றைக்கி பாடகர்களுக்கு தெரிஞ்சால் ஒரு அக்ரிமெண்ட் அன்றைக்கி போட்டிருப்பாங்க. இந்த பாட்டில் வரக்கூடிய காப்பி ரைட்ஸ் எங்களுக்கு வேணும், ஒரு கவிஞர் போட்டிருப்பார், எங்களுக்கு இந்த பாட்டில் வரக்கூடிய ரைட்ஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு. ஒரு பெரிய இசையமைப்பாளர் பாடக்கூட சின்ன சின்ன இசையமைப்பாளர் கூட அந்த அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. ஏன் போலன்னா இப்படிலாம் வராதுன்னு தெரியாது. அதை இவர் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. சரி, பெருந்தன்மையாக ஒரு 10 ரூபா அங்கேருந்து வருதுன்னா ஒரு 2 ரூபாயாவது நலிந்த கலைஞர்களுக்கு அந்த மாதிரியான ஆட்களுக்கு கொடுத்து கொஞ்சமாக அவங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வருது. இது அவருடைய தனிப்பட்ட கொடுக்கறது கொடுக்காம போகிறது அவருடைய தனிப்பட்ட விருப்பங்கள். ஆனால் இளைய வைரமுத்து அவர்களை மட்டும் நாங்கள் தான் அவரை வளர்த்தோம், நாங்கள் தான் வந்து சோறு போட்டோம், குறைத்து மதிப்பிடுறதில்ல.
அப்படிங்கிறது அவருடைய திறமையை குறைத்து மதிப்பிடுறது,
அந்த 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 பாடி லாங்குவேஜ், அந்த ஸ்லாங்கு, மிரட்டுகிற தோணி, ஆமாம், ஒரு ஆணவ மாதிரி தானே இருக்குது அவர் பேசுகிறது.
அது ஒரு ஆணவ மாதிரி இருக்கு.
அப்படிங்கும்போது அது வந்து
அதிகாரம் எங்க பக்கம் இருக்குங்கிற ஒரு இது.
எங்கே இருக்குங்கிற ஒரு தோரணையில் பேசுகிறாங்க.
வைரமுத்தையும் நம்ம சாதாரணமாக எடை போட்டு விட முடியாது.
ஏன்னா திமுகவெல்லாம் அவர் இணைச்சு பேசுறாருன்னா அப்ப இவர் ஒரு பாஜகவை பேசுறாராங்கிற சந்தேகம் வருது.
இப்போ வைரமுத்து வந்து கலைஞரோட நெருக்கமாக இருந்தார், திமுகவினுடைய அனுதாபமாக இருக்கார், அது தேவையும் இல்லை.
இதுதான் தேவையே இல்லையே.
சரி, அப்படி இருந்தாலும் கூட அதை பற்றி என்ன ஆதாயம் அடைஞ்சிருக்காரு வெளிப்படையா? ஒரு எம்எல்ஏ இருக்காரா, எம்பியா இருக்காரா? உங்களுக்கு நீங்கள் என்ன சித்தாந்தத்தில் இருந்தீங்க, என்ன சித்தாந்தத்திலோட பயணிக்கிறீங்க? பிஜேபியினுடைய கொள்கை ஈர்க்கப்பட்டா பிஜேபி இருக்கீங்க நீங்கள். பிஜேபியினுடைய கொள்கையெல்லாம் ஈர்க்கப்பட்டு நாளை நரம்பெல்லாம் புடைச்சி போய்
சொல்லியிருக்காரு, அம்பேத்கரும் மோடியும் ஒண்ணுன்னா சொல்லியிருக்காரு இளையராஜா.
சொல்லியிருப்பாரு. அதனால தான் பின்னாடி எல்லாம் வாசி வாங்கினாங்க எல்லாரும். இல்லை, என்ன கொள்கையில் ஈர்க்கப்பட்டு நீங்கள் பிஜேபிக்கு போனீங்க? அப்போ உங்கள் ஆதாயத்தை நோக்கி மட்டும் தானே போயிருக்கீங்க. பிஜேபியினுடைய கொள்கை தெரிஞ்சால் பிஜேபியில் இருந்திருப்பீங்களா? அப்படிங்கும் போது வைரமுத்து அவர்கள் வந்து அங்கே இல்லை, என்ன எம்பியா இருக்காரா, எம்எல்ஏ இருக்காரா, அமைச்சராக இருக்கிறாரா, என்ன இருக்காரு? நீங்கள் வந்து வேற ஒரு சித்தாந்தத்தில் இருந்துட்டு நீங்கள் பிஜேபியில் போய் வேட்பாளராக நிற்கிறீங்க, பிஜேபிக்கு பிரச்சாரம் பண்ணுறீங்க, பிஜேபிக்கு பாட்டு போடுறீங்க, ஆர்கே நகர் தேர்தலில் நிற்கிறீங்க. அப்போ பிஜேபிக்கு ஒரு நேரடியான ஆதரவாளராக இருக்கீங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இன்னொருத்தர் நீங்கள் எப்படி சொல்லலாம், நீங்கள் எப்படி திமுக சப்போர்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு எப்படி சொல்லலாம்? ஆனால் இந்த இடத்துல அதையே சொல்லணும்னு அவசியம் என்ன இருக்குது? இப்போ இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் முன்னாடி ஒரு பிரச்சனையை நீங்கள் எதுக்கு திமுக வரைக்கும் எழுதிட்டு போறீங்கன்ற, கலைஞர் வரைக்கும் எழுதிட்டு போறீங்க. கலைஞருக்கும் அவருக்கும் உள்ள உறவு என்ன உறவுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு இலக்கியவாதி, இவர் ஒரு இலக்கியவாதி.
ஆமா,
கலைஞர் வைரமுத்து உட்காந்து இந்த அந்த மாடு சிலை மாதிரி இல்லாமையா அப்படின்னு கேட்க போறாரா? இந்த அமைச்சரை மாத்திரலாம்னு கலைஞர் ஒன்று.
கலைஞருடைய பன்முகங்களில் ஒன்று இலக்கியம்.
அவர் ஒரு சர்க்கிள் வச்சிருக்கிறார்.
இவர் ஒரு எழுத்து பேனா பிரியர், அவர் ஒரு பேனா பிரியர்.
ஆமாம், இப்போ கலைஞரும் வைரமுத்து உட்காந்தான்னா என்னத்தை பேச போறாங்கன்ற, இந்த மாடு செயலர் மாற்றிடலாமா, ஐயோ அந்த ஒன்றிய செயலர் இப்படி பண்ணிட்டு இருக்காருன்னு பேசுவாங்களா? இலக்கியம் பேச போகிறாங்க, கவிதைகள் பேச போகிறாங்க, கதைகள் பேச போகிறாங்க, அதிகபட்சம் சினிமா பேச போகிறாங்க. அவங்களுக்குள்ள இருக்க நட்பு அதை போய் ஏன் நீங்கள் இப்போ இழுக்கிறீங்கன்ற, கலைஞரை போய் நீ இழுக்கிறீங்க, சம்மந்தமே இல்லையா? அப்போ உங்கள் உள்நோக்கம் என்ன? வைரமுத்து இளையராஜா பேசிட்டாருங்கிறது மட்டும் உள்நோக்கம் இல்லை, வைரமுத்து மேலே தனிப்பட்ட உங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்குது, காழ்ப்புணர்ச்சி இருக்குது, அதை தான் நீங்கள் இழுக்கிறீங்க.
காழ்ப்புணர்ச்சி இருக்கு.
அது வந்து ஒரு உங்களை மாதிரியான ஒரு உயர்ந்த ஒரு மனிதர், ஒரு 1000 பாட்டுக்கு மேலே எழுதியிருக்கீங்க, இசையமைப்பாளராக இருந்திருக்கீங்க, இயக்குநராக இருந்திருக்கீங்க, ஒரு நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு திறமைசாலி, தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு பொக்கிஷன் தான், இல்லைன்னு சொல்லல. அப்படிங்கிற போது நீங்கள் வார்த்தைகளை பொது இடங்களில் பேசுகிறப்ப நாகரிகத்தோடு பேசணுங்கிறதான் நம்ம சொல்லிக்கிறது.
கண்டிப்பா ரெண்டு பேருமே ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள். என்னன்னா இவங்க எல்லாம் நம்ம எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஒரு பாடலை கொண்டாடும் போது வைரமுத்துக்கு தனியாக 10 நிமிஷம், இளையராஜாக்கு தனியாக 10 நிமிஷம் நம்ம கொண்டாடல. பாட்டு பூங்காத்து திரும்புமா மலேசியா வாசுதேவன் குரல்ல இருந்து எல்லாத்தையும் தான் நம்ம ரசித்தோம். ஆனா பிற்காலத்தில் இவர்கள் இப்படி தனித்தனியாக பிரித்து என்னால் தான் உன்னால் தான் அப்படின்னு பேசக்கூடாது.
சாங் ட்ராக் தனியாக, மியூசிக் ட்ராக் தனியாக.
ஆமா, அப்படி பேசிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, வைரமுத்து மாதிரி ஒரு மீது என்ன நான் இல்லைன்னா நீ இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை வந்து கொஞ்சம் கடினமான வார்த்தை தான். அது ஒரு ஆணவத்திலிருந்து வருதா, ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி குரோத உணர்ச்சியிலிருந்து வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். படைப்பாளிகளுக்குள் குரோத உணர்ச்சி இருந்தால் படைப்பு தன்மையை இழந்துருவாங்க அப்படிங்குவாங்க. ஏன்னா அது படைப்பு அப்படிங்க இவர்கள் எழுத்து பேச்சு இலக்கியங்கிறதே மனுஷன்ட்ட உள்ள அந்த பொறாமை, போட்டி உணர்வு இதையெல்லாம் இல்லாமல் செய்வதுதான் அந்த படைப்பினுடைய பெருமை. இப்படி எத்தனையோ பேர் மனசை சாந்தப்படுத்திய அந்த இசை, அந்த அற்புதமான பாடல் வரிகள், பின்னணி குரல், இதெல்லாம் இன்னைக்கு ஒன்றுக்கு ஒன்று போட்டி போடுதுங்கிறப்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. பார்ப்போம், கங்கை அமரன் போன்றவர்கள் இது மாதிரி வார்த்தையை பயன்படுத்தியிருக்க கூடாதுன்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. பார்ப்போம், இது மாதிரியான தொடர்ச்சியான உரையாடல்கள் மூலமாக மக்கள்கிட்ட உண்மைகள் போய் சேர்ந்துக்கிட்டே இருக்குன்னு நான் நம்புகிறேன். நன்றி.